தாராபுரத்தில் குண்டடத்தில் அனுமதி இல்லாமல் கிரவால் மண் வெட்டி எடுத்த இரண்டு டிப்பர் லாரிகள் மற்றும் இட்டாச்சி இயந்திரம் பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டம் உள்வட்டம் ஜோதியம்பட்டி கிராமத்தில் புல எண் இருநூத்தி முப்பது பார் ஆறு இல் அரசு துறை அனுமதியின்றி கிரவால் மண் வெட்டி எடுத்து விற்பனைக்கு கொண்டு செல்ல தயாராக இருந்த டிப்பர் லாரிகள் இரண்டும் கிரவால் மண்வெட்டி எடுத்த டிப்பர் லாரிகளும் பாரம் ஏற்றும் இட்டாச்சி இயந்திரம் ஒன்றும் தாராபுரம் வட்டாட்சியர் அவர்கள் நேற்று மதியம் நேரில் சென்று சம்பவ இடத்திலேயே துணிச்சலாக மடக்கி பிடித்து குண்டடம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்து பாதுகாப்பு கோரியும் வழக்கு பதிவு செய்ய வேண்டியும் காவல்துறை அதிகாரிகளை நேரில் வரவழைத்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவத்தில் டிப்பர் லாரி ஓட்டுநர்களும் இட்டாச்சி இயந்திரத்தை இயக்குபவரும் தப்பி ஓடிவிட்டனர். இதனால் வாகனங்களை பறிமுதல் செய்து எடுத்து செல்ல காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.